அன்பிற்குரிய நண்பர்களே, எடப்பாடியோடு இரண்டு மணி நேரம் என்கிற தலைப்பில் ஒரு நிகழ்ச்சியை உங்கள் முன்னால் விவரிக்கிறேன். பழனிசாமியோடு பதினேழு நிமிடங்கள் என்று ஒரு தலைப்பில் இருபத்தி மூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஒரு பூரண பௌர்ணமியில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை நான் சந்தித்து, நான் புனருத்தாரணம் செய்திருக்கிற ஸ்ரீராமர் கரியராமர் கோவிலுக்கு வர வேண்டும், அவர்தான் ராமருக்கு வைர திருநாமத்தையும் சீதைக்கு மரகத மூக்குத்தியையும் ராமர் நெஞ்சில் நவரத்தன பதக்கத்தையும் பதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். அவர் வருகை தந்த வருகை தந்து செய்கிறேன் என்று கொடுத்த ஒப்புதலை அந்த பதிவில் ப ப பழனிசாமியோடு பதினேழு நிமிடங்கள் என்கிற தலைப்பில் வெளியிட்டிருந்தேன். அவர் ஒப்புதலை பெற்ற நான் அதற்குரிய தொடர்பான அடுத்தடுத்து செய்ய வேண்டிய காரியங்களில் என் மனதை ஈடுபடுத்தி வேலையை ஆரம்பித்து விட்டேன். சென்னையிலிருந்து என்னுடைய மலை வீட்டுக்கும் போய்விட்டேன். என்னுடைய மலை வீட்டிலிருந்து இந்த கரியராமர் திருக்கோயில் மலையினுடைய இன்னொரு புறம். என்னுடைய வீடு இருப்பது என்பது ஏற்காடு தொகுதி, ஏற்காடு சட்டமன்ற தொகுதி. கரியராமர் திருக்கோயில் அமர்ந்திருப்பது அதே கல்வராயன் மலையினுடைய இன்னொரு பகுதி, ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி. நான் எனவே அங்கு போய் ஐந்தாம் தேதியே மே மாதம் நான் சென்று அதற்குரிய காரியங்களை எல்லாம் செய்ய வேண்டிய ஒரு அவசியம் நேரிட்டது. நான் தொடர்ந்து பணிகளை கவனித்தேன். நான் இன்னின்ன உணவு வகைகள் என்று கூட அந்த பதிவில் பழனிசாமியோடு பதினேழு நிமிடங்கள் என்கிற பதிவில் குறிப்பிட்டிருந்தேன். எப்போதுமே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக என்னுடைய இயல்பு என்பது ஒரு விழா அல்லது நிகழ்ச்சி ஒன்று நடத்த அல்ல அது போன்ற ஒன்று நடத்த வேண்டுமென்றால் குறைந்தது ஒன்றிரண்டு மாதங்களுக்கு முன்னால் தேதியை நேரத்தை நிர்ணயம் செய்து கொண்டு ஒன்றன் பின் ஒன்றாக அதற்குரிய வேலைகளை செய்து சரியாக அந்த குறிப்பிட்ட தினத்தில் நடத்தி முடிப்பதென்பது என்னுடைய இரத்தத்தில் ஊறிப்போன ஒரு ஒழுங்குமுறை. எனவேதான் இதுவும் அப்படி நடந்தது. கரியராமர் திருக்கோவிலுக்கு நான் பஞ்சலோக விக்கிரகங்களையெல்லாம் கொடுத்து ஒரு பெரிய விழாவாக நடத்தது. அதை இந்த சுமித்ராவின் யூடியூபில் வெளியிட்டிருந்தேன். அக்டோபர் மாதம் தேதி முடிவு செய்து, அக்டோபர் ஒரு பத்து தேதி போல் தேதியை முடிவு செய்து இருபத்தஞ்சி ஒன்று இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபரில் முடிவு செய்து பத்து தேதி போல் இருபத்தி நான்கு ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி தைப்பூசம், புனர்பூச நட்சத்திரம், ராமருடைய நட்சத்திரம், அதில் செய்து முடித்தோம். அதுபோல் இதையும் இன்னென்ன உணவு வகைகள் இருக்க வேண்டும், கிட்டத்தட்ட யார் எங்கே அமர வேண்டும் என்பது கூட நான் மனதிலே ஒரு சின்ன வரைபடத்தை தயாரித்து விட்டேன். இது கோவில் திருவிழா என்பதனால் அவர் சுவாமி தரிசனத்துக்காக இறைவனிக்காக வருகிறார் என்பதனால் அதில் அரசியல் கலந்துவிடக்கூடாது, கிஞ்சித்தும் அரசியலை அதில் அனுமதித்து விடக்கூடாது என்பதனால் நானும் திரு இளங்கோவன் சேலம் புறநகர் மாவட்ட அதிமுகவினுடைய செயலாளரும் திரு ஜெய்சங்கரன் எம்எல்ஏ ஏபி ஜெய்சங்கரன் ஆத்தூர் சட்டமன்ற உறுப்பினரும் அந்த கோவிலை சார்ந்த நிர்வாகிகளோடு உட்கார்ந்து பேசி ஒரு திட்டம் வரைவை ஏற்படுத்தி கொண்டோம். போஸ்டர்கள் அடிப்பதில்லை, நோட்டீஸ் அடிப்பதில்லை என்று முடிவு செய்து அழைப்புதலும் கிடையாது.
என்று சில பத்துக்கு பத்து பேனர்கள் மட்டும் என் செலவில், ஆனால் கோவில் நிர்வாகிகள் அந்த கோவிலுக்கு பந்தப்பட்ட ஒரு பனிரெண்டு கிராம மக்கள் அவர்கள் அழைப்பது போல ஏற்பாடு செய்து பத்தொம்போது ஐந்து காலை பத்தரை மணி என்று வைத்துவிட்டோம். பனிரெண்டு ஐந்து திரு எடப்பாடியினுடைய பிறந்த தினம். பதினான்கு தேதியில் என்னை திரு இளங்கோவன் அழைத்து அவர்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கால் வலிக்காக, மூட்டு வலிக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருக்கிறார். எனவே அதை இருபத்தி ஆறு பத்தொன்பது ஐந்து என்பது ஒரு ஞாயிறு, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வைத்து கொள்ளலாமா, இதை ஒரு ரெக்வஸ்டாக வக்கீலிடம் கேளுங்கள் என்று சொன்னார் என்று சொல்ல நான் கொஞ்சம் மன வருத்தப்பட்டேன். சில நான் தீர்க்க முடியாதோ என்று எண்ணிய சிக்கல்கள் இருந்தன. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் லட்டு பரிமாற வேண்டுமென்று திருப்பதி கோவிலிலிருந்து அவர்கள் லட்டு, எந்த இடைத்தரகர் ஒரு ஃபேக் லட்டு கொடுத்து விடக்கூடாது என்பதற்காக ஏற்பாடு செய்து எந்த தேதியில் அது திருப்பதியிலிருந்து சென்னை வர வேண்டும், சென்னையிலிருந்து எப்படி அந்த நூறு லட்டுகளும் வாழப்பாடிக்கு அனுப்பப்பட வேண்டும், எந்த தேதியில் நான் வாழப்பாடி போய் எடுத்துக்கொள்ள வேண்டும், பழனி கோவில் பஞ்சாமிர்தம் எத்தனை டப்பா வேண்டும், அரை கிலோ டப்பா, அது சேலத்துக்கு எப்போது வர வேண்டும், நான் எப்போது அதை பெற்றுக்கொள்வது, திரு ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில் பால்கோவா நண்பர்களே, மிகச்சிறந்த பால்கோவா, புளியமரத்தடி பால்கோவா என்று அந்த காலத்தில் அழைக்கப்பட்டது. திரு சிங் அவர்கள் எனக்கு நன்கு பழக்கமானவர். அவர்தான் அந்த கடையை நடத்தி வருகிறார். அவரிடமும் பேசி அவர் வாழப்பாடிக்கு அனுப்ப வேண்டும், நான் போய் பெற்றுக்கொள்ள வேண்டும். வாழப்பாடி என்பது என் வீட்டிலிருந்து, மலை வீட்டிலிருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் மலைப்பகுதியில் வருகிறது. வாழப்பாடி மலைப்பகுதியில் இல்லை. நான் ஒரு முப்பத்தி ரெண்டு மைல் கிலோமீட்டர் மன்னித்துவிடுங்கள், முப்பது கிலோமீட்டருக்கு மேல் மலையில் பயணம் செய்து போய் அடைய வேண்டும். இவைகளையெல்லாம் சாப்பாட்டுக்கும் பணம் கொடுத்து ஏற்பாடு செய்து விட்டேன். எனவே இதையெல்லாம் ரீஷெட்யூல் செய்வதென்பது ஒரு மிகப்பெரிய கடினமான வேலை என்று நான் பயந்தேன். எனவே சற்று தயக்கம் இருந்தது எனக்கு தேதியை மாற்றுவதில். அடுத்த நிமிடம் திரு எடப்பாடியாரினுடைய பிஏ என்னை அழைத்து அதே கோரிக்கையை வைத்தார். ஐயாவுக்கு கால் முட்டி வைத்தியம் நடக்கிறது, விட்டு விட்டு வந்தால் திரும்ப வந்து தொடர வேண்டும், அறியப்படுறா பாரதப்பட்டா என்று ஒன்றிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும், சில சிக்கல்களை அவருக்கு உருவாக்க வேண்டும், உங்களிடம் நேரே சொல்லச் சொன்னார் என்று அவருடைய தனிச் செயலாளர் சொன்னார். எனக்கு அந்த சூழ்நிலையில்தான் சூழ்நிலையின் தீவிரம் புரிந்தது. அந்த நேரத்தில்தான் சூழ்நிலையின் தீவிரம் புரிந்தது. நான் சொன்னேன், அவருக்கு ஒரு உடல்நிலை சரியென்றால் இல்லை என்றால் ரத்தம் தேவைப்படுகிறது என்று சொன்னால் கூட கியூவில் நின்று ரத்தம் கொடுக்க கடமைப்பட்டவன் நான். இதனால் வருகிற கஷ்டங்களை அல்லது நஷ்டங்களை நான் தாங்கி சமாளித்துக் கொள்கிறேன். இருபத்தி ஆறு அதே நேரத்துக்கு பத்தரை மணிக்கு வரட்டும். முடிந்துவிட்டது. இப்போது எல்லாவற்றையும் திரும்ப மாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை. பெரிய அளவுக்கு நஷ்டம் ஒன்றும் ஏற்படவில்லை. கொஞ்சம் வேலை அதிகமாகிவிட்டது, இருந்தாலும் செய்துவிட்டோம். செய்து முடித்து இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை சேலத்திலிருந்து அவர் வீட்டிலிருந்து வருவதற்கு இந்த கோவிலுக்கு அருள்மிகு கரியராமர் திருக்கோவில் பகுதிக்கு வருவதற்கு மலைப்பகுதியில் வர வேண்டும். ஒரு ஒரு மணி நேரம் நாற்பது நிமிடம் ஆகிவிடும். பதினொன்று நாற்பதுக்குள் அங்கு வந்துவிட வேண்டும். ஏனென்றால் பனிரெண்டு மணிக்கு யமகண்டம் ஆரம்பித்து விடுகிறது ஞாயிற்றுக்கிழமை. அவர் யமகண்டத்தில் இந்த லட்சக்கணக்கான ரூபாய் பெறுமான விலை உயர்ந்த இந்த திருநாமங்கள் வைர கோமேதக மரகத கற்கள் பதித்த நகைகளை அவர் ராமருக்கும் சீதைக்கும் அவர் அணிவிக்க இது சரியாக இருக்காது என்பதனால் கேட்டுக்கொண்டோம். பதினொன்று நாற்பதுக்கு அல்லது பதினொன்று முப்பத்தி எட்டுக்கு என்று எண்ணுகிறேன். இரண்டு நிமிடம் முன்பே வந்துவிட்டார். பெரிய மனிதன், ஒரே வார்த்தையில் சொல்லுகிறேன். தாங்க முடியாத கூட்டம், ஒரு இரண்டாயிரத்தி ஐநூறு பேர். அது ஒரு தாங்க முடியாத கூட்டமா என்று நீங்கள் வியக்கக்கூடும். ஆனால் ஒரு பிற்படுத்தப்பட்ட மலைப்பகுதியிலே ஒரு கிராமம் என்பதே முந்நூறு பேர் இருந்தால் அதற்கு ஒரு கிராமம் என்று பெயர். நூறு வீடுகள் இருக்கும். இது எந்த மலைப்பகுதிக்கும் பொருந்தும். இந்த மலைப்பகுதி மலையாளி என்கிற பழங்குடியின மக்கள் வாழுகிற பகுதி. இருபத்தஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வரை அது இந்தியாவில் இந்த பகுதியில் சேரவில்லை. தமிழ்நாட்டில் இருந்தாலும் அது ஒரு தனி பகுதியாக இருபத்தொன்பது ஆண்டுகள் இந்தியா சுதந்திரமடைந்த பிறகும் இருந்தது. எனவே முன்னேற்றமில்லை. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் தான் முதல் தேர்தல். காவல் நிலையம் கிடையாது, பள்ளிக்கூடம் கிடையாது, தார் சாலைகள் கிடையாது, பஸ் போக்குவரத்து கிடையாது, மருத்துவ வசதிகள் கிடையாது, வேலைவாய்ப்புகள் கிடையாது. இதை கேள்விப்பட்டுத்தான் அந்த பகுதியிலே நான் போய் தங்கி சின்ன சின்ன காரியங்கள், என் வசதிக்கு உட்பட்ட காரியங்களை ஒரு பதினான்கு ஆண்டுகளாக செய்து கொடுத்திருக்கிறேன் அந்த பகுதியில். எனவே அவர்கள் ஒரு இரண்டாயிரத்து ஐநூறு பேர் என்பது ஒரு பெரிய கூட்டம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அளவு நான் அதை விளக்கி சொன்னேன் என்று வேறொன்றுமில்லை. வந்தார், ஒரே கூட்டம். எனக்கு காலில் அடிபட்டிருக்கிற காரணத்தால் என்னை கீழே போட்டு மிதித்து விடுவார்கள் என்பதனால் ஓரமாக ஒதுங்கி நின்றேன். என் மனைவியும் என் கூட இருந்து கொண்டு நின்று கொண்டிருந்தார். உள்ளே வந்த பெரும் கூட்டத்துக்கு இடையே வந்த திரு எடப்பாடி பூரணகும்ப மரியாதையோடு வரவேற்கப்பட்டார்.
என் அருகே வந்தவுடன் நான் கையை பிடித்து பாருங்கள் என்று சொன்னேன். மலர்ந்த முகத்தோடு சிரித்து கொண்டு என் கூட வாருங்கள் என்று சொன்னார். இல்லை, கொஞ்சம் நடந்து நான் மெதுவாக நடந்து வருவேன், நீங்கள் உள்ளே போய்விடுங்கள் என்று சொன்னேன். கோவிலுக்கு போய் உள்ளே போய் நான் வருகிற வரை அமைதியாக காத்து கொண்டிருந்தார். நான் நானும் என் மனைவியும் ஒரு இரண்டொருவர் உதவியோடு உள்ளே சென்று நான் பிரதிஷ்டை செய்த பஞ்சலோக ராமர், சீத்தை, லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர், ஒரு முன்னாள் தலைமை நீதிபதி வாங்கி கொடுத்த கருடாழ்வார், இவைகள் அருகே அவர் எங்களுக்காக காத்து கொண்டிருந்தார். நான் என் இந்த சட்டைத்தான் அன்றைக்கும் போட்டிருந்தேன். உள்ளே வைத்து பத்திரமாக ஒரு பாக்ஸில் வைத்து ஒரு சின்ன பெட்டியிலே வைத்து என் நெஞ்சருகே அதை காத்து எடுத்து வந்தேன். எடுத்து கொடுத்தேன். ஒவ்வொன்றாக அதை அவர் பொருத்தினார். பிறகு பூஜையில் கலந்து கொண்டார். அன்னதானம் வழங்கினார். அது கட்சி சார்பாக, என் பணம் அல்ல, ஒரு சிறு தொகை மட்டுமே நான் கொடுத்தேன். நான் முன்பே சொன்னது போல ஒரு கல்யாண மண்டபம் கட்டியிருக்கிறேன். முன்னூற்றி ஐம்பது பேர் அந்த பழங்குடி மக்கள் அந்த பகுதியைச் சேர்ந்தவர்களுக்கு இலவசமாக வழங்குவதற்கு ஒரு டாய்லெட், பாத்ரூம் இவையெல்லாம் ஐந்து கட்டி கொடுத்திருக்கிறேன். உட்கார ஒரு முந்நூற்றி ஐம்பது நாற்காலிகள், ஒரு சின்ன அறை மணமகளுக்கு, சின்ன அறை மணமகனுக்கு, இப்படியெல்லாம் அந்த இடத்தில்தான் இவருக்கு இவர் கூட வந்த ஒரு ஐநூறு பேருக்கும் சாப்பாடு ஏற்பாடு செய்திருந்தோம். மாவட்ட செயலாளர் திரு இளங்கோவன், ஆத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஏ பி ஜெய்சங்கரன், ஏற்காடு சட்டமன்ற உறுப்பினர் திருமதி சித்ரா, திரு குமரகுரு, அதாவது அவர் அந்த தொகுதியினுடைய கள்ளக்குறிச்சி தொகுதியினுடைய பாராளுமன்ற வேட்பாளர், இன்னும் பல பேர் வந்திருந்தார்கள். என் கையாலேயே பரிமாறினேன். அவர் அவருடைய பெருந்தன்மை ஒரு இரண்டு மூன்று விஷயங்களை குறிப்பிடாவிட்டால் நான் கடமை தவறியவனாகி விடுவேன் என்பதனால் மட்டுமே அவைகளை நான் குறிப்பிடுகிறேன். அந்த சன்னிதானத்துக்குள் வந்தவுடனேயே என்னிடம் சொன்னார், எனக்கு மூட்டு வலி வந்து விட்டதுக்கு அதற்கு வைத்தியம் பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம், அதனால்தான் நான் தேதியை மாற்றிக்கொண்டேன், தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று சொன்னார். என்ன ஒரு பெருந்தன்மை பாருங்கள். நான் அவர் இரண்டு கைகளையும் இறுகத் தழுவி விட்டு சொன்னேன், ஒன்றுமே இல்லை, நான் புரிந்து கொள்ளுகிறேன், எனக்கு நஷ்டமும் ஏற்படவில்லை என்று சொன்னேன். மெல்ல சிரித்து என்னை ஆறுதல் படுத்தினார். பிறகு இந்த முழு வீடியோ ஒரு நான்கு ஐந்து பாகங்களாக எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தல் எண்ணிக்கை கலாட்டா முடிந்தவுடன் நான் அதை வெளியிடுகிறேன், நீங்கள் பார்த்து மகிழலாம். அவரை உட்கார வைத்து அவருக்கும் இன்ன பிற பிரமுகர்களுக்கும் நானும் என் மனைவியும் நான் லட்டு பரிமாறினேன். என் மனைவி பழனி பஞ்சாமிர்தம் பரிமாறினார். என்னிடம் கேட்டார், இவ்வளவு ஐட்டங்களா என்றார். நான் சிரித்துவிட்டு சாப்பிடுவதால் ஒன்றும் ஆகிவிடாது என்று சொன்னேன். நண்பர்களே, எனக்கு இது பிடிக்காது, அது பிடிக்காது, அப்படி தொட்டு நக்கிவிடு, அதையெல்லாம் செய்யாத உண்மையிலேயே அந்த விவசாயி பெருங்குடி மகன், கிராமத்து சகோதரன் பழனிசாமி, என் சகோதரனுக்கு நான் உணவு படைத்திருந்தால் எந்த மகிழ்ச்சியை நான் அடைந்திருப்பேனோ அந்த மகிழ்ச்சியை நான் பெறுகிற அளவுக்கு முடிந்தவரை அமர்ந்து உண்டார். பிறகு அவருடைய பிறந்தநாளை கொண்டாட வேண்டும் என்று கட்சிக்காரர்கள் ஏற்பாடு செய்து ஒரு நாற்பது கிலோவுக்கு கேக் வாங்கி வைத்திருந்தார்கள். வெளியே போய் அதுகளெல்லாம் வெட்டி விட்டு திரும்ப நான் உள்ளே இரு அந்த ஹால்குள்ளேயே இருந்து மற்றவர்களுக்கு சாப்பாடு சரியாக பரிமாறப்படுகிறதா என்று நானும் அவனையும் கவனித்து கொண்டிருந்தோம். எவ்வளவு உயர்ந்த மனிதன், ஒரு பெருந்தன்மை உள்ள பண்பாடு மிக்க மனிதன் திரு பழனிசாமி என்பதற்கு உதாரணம்.
அந்த மண்டபத்துக்கு ஒரு நான்கு படிகள் ஏறி இறங்க வேண்டும். அதனால் நான் உள்ளேயே தங்கிவிட்டேன். இவர் போய் வேலைகளெல்லாம் முடித்துவிட்டு திரும்பவும் வந்தார். வந்து என் கைகளை இறுக பற்றி கொண்டு, நான் போய்விட்டு வரட்டுமா, நேரமாகிவிட்டது, கிளம்புகிறேன். நண்பர்களே, என்னிடம் அவர் சொல்லியிருக்க வேண்டும், சொல்லிக்கொண்டு போக வேண்டும் என்பதற்காக கீழே இருந்த வேலைகளை முடித்துக்கொண்டு மற்றும் ஒரு முறை படிகளை ஏறி வந்து என்னிடம் அருகிலிருந்து பேசிக்கொண்டிருந்து விட்டு விடைபெற்று நான் போய்விட்டு வரட்டுமா? நான் அவர் ஆலமரம் என்றால் ஒரு சிறு புல், என்னிடம் சொல்லிக்கொண்டு போக வேண்டிய எந்த அவசியமும் கட்டாயமும் இல்லை. ஒரு மனிதனை மனிதன் மதிக்கிற காரணம் வந்து சொல்லி விடைபெற்று கொண்டு நான் பேச்சிழந்து அவர் கைகளை மட்டுமே பிடித்து கொண்டிருக்கின்றேன். விடைபெற்று கிளம்பினார். இந்த முழு வீடியோவையும் இந்த எண்ணிக்கை பாராளுமன்ற ஓட்டு எண்ணிக்கை முடிந்த பிறகு ஒரு நான்கு பாகங்களாக போட்டு காண்பிக்கிறேன். அதுவரை மன்னியுங்கள். நன்றி.